புடலங்காயை குழம்பு வச்சுட்டு இது மாதிரி விதைகளை நம்ம வீணாக்க வேணாம். இதை வச்சு சட்னி செய்யறது எப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம். புடலங்காவிலையும் புடலங்காவோட விதையிலையும் நிறைய நன்மைகள் இருக்குங்க. இதை பார்த்தா அஜீரண கோளாறு வராமல் பாதுகாக்கும், பசியை தூண்டும், குடல் புண் வராமல் ஆற்றும், மலச்சிக்கலை போக்கும், மூல நோயை குணமாக்கும், ஞாபக சக்தியை அதிகரிக்கும், சருமத்தை பளபளப்பாக பாதுகாக்குங்க இந்த புடலங்காயும் புடலங்காய் விதையும். புடலங்காய் குழம்புங்க. இந்த குழம்புக்கு காய போட்டுட்டு இது மாதிரி விதைகளை வீணாக்க வேணாம். இதை வச்சு சட்னி அரைக்கிறது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அடுப்பில் பாத்திரம் வச்சு பாத்திரம் சூடானே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சோடனே ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டுடலாம். வறுபட்டுருச்சு. நம்ம சட்னி காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு 3 மிளகா இல்லைன்னா 2 மிளகா போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுடலாம். சின்ன வெங்காயம், உளிச்சு வச்ச வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்திக்கலாம். நல்லா வணங்கிடுச்சு. இப்போ 2 தக்காளி கட் பண்ணதை அதில் சேர்த்திடலாம். தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வணங்கிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்ச புடலங்காய் விதையை அதில் சேர்த்து நல்லா வணக்கிடலாம். இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். அப்புறம் இந்த சட்னி வந்து இட்லி தோசைக்குன்னா புளி போட தேவையில்லை. சாப்பாட்டுக்குன்னா இந்த சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு இந்த புளி போட்டுடலாம். கடைசியாக ஒரு 4 ஸ்பூன் அளவு தேங்காய் துருவலை அதில் சேர்த்தி நல்லா வணக்கி எடுத்துடலாம். சட்னிக்கு தேவையான பொருள்லாம் நல்லா வணங்கிருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதை கொஞ்சம் நேரம் ஆற விட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்தால் புடலங்காய் விதை சட்னி தயாராயிரும். இதை மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சிட்டு வந்துடலாம்.
புடலங்காய் விதை சட்னி தயாராகிருச்சு. ஒரே நேரத்தில் நம்ம புடலங்காயை போட்டு சாம்பாரும் வச்சாச்சு, ரசமும் வச்சாச்சு, சட்னியும் அரைச்சாச்சு. வாங்க, புடலங்காய் விதை சட்னி அரைச்சாச்சு. சாப்பாடு போட்டு பரிமாறிடலாம். புடலங்காய் விதை சட்னி ரெடி ஆயிடுச்சு. நம்ம குட்டி பாப்பாவுக்கு அதை ஊட்டி விட்டு எப்படி இருக்குதுன்னு கேட்போம். புடலங்காய் விதை
புடலங்காய் சட்னி சூப்பராக இருக்கு.
இந்த புடலங்காய் விதை சட்னி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.